Radha Krishna Astro Services YouTube மூலமாக உங்களை பார்க்குறதுக்கு பெரும் மகிழ்ச்சியும் ஆனந்தம் அடைகிறேன். போன வகுப்புகளில் நம்ம வந்து திசைகளை பற்றி படித்தோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து திசை புக்திகளை கணிக்கும் முறையை பற்றி நம்ம விலாவரியாக பார்த்தோம். இப்போ உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ஒரு குயிக்காக ஒரு ரீகேப் பண்ணலாம். முதல்ல 12 ராசிகள் என்னென்னு சொன்னோம், 9 கிரகங்கள் என்னென்னு சொன்னோம், அந்த 27 நட்சத்திரங்கள் என்னென்னு சொன்னோம். அந்த 27 நட்சத்திரமும் 9 கிரகமும் 12 ராசிகளில் ஈடுபடும் போது ஒருத்தருடைய வாழ்க்கை முறையை எப்படி எப்படியெல்லாம் அந்த கிரகங்கள் நிர்ணயிக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்தோம். அப்புறமா ஒரு ஒரு கிரகமும் எந்தெந்த ராசிகளில் உச்சம் பெற்று இருக்கு, எந்தெந்த ராசிகளில் நீச்சம் பெற்று இருக்கு, அதை பற்றி நம்ம படித்தோம். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து திசைகளை பற்றி பார்த்தோம். அந்த திசைகளை பார்க்கும்போது எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த திசை முதல்ல வரும் அப்படிங்கிறத கணக்கு போட்டு பார்த்தோம். போன வகுப்புகளில் தசாபுக்தி கணிப்பையும் பற்றி பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இப்போ இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு தேவையான குறிப்பெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ ஒருத்தர் வந்து ஜாதகத்தை கொடுக்குறாரு அப்படின்னா, ஒரு ஜாதகம் போடணும் அப்படின்னா உங்களுக்கு தேவையான குறிப்பு என்னென்ன அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிற வகுப்பு. ஸோ இந்த வெண்பலகைக்கு வாங்க. நான் வந்து இந்த கிளாஸோட டைட்டிலை மாத்திரம் போட்டு வச்சிருக்கேன். ஜாதகம் கணிக்க தேவைப்படும் குறிப்புகள் அப்படின்னு எழுதி அப்படி விட்டேன். ஏன்னா இது வந்து எப்போவுமே என்னடா இவர் எப்போவுமே ஏதோ நிறைய எழுதி வச்சுட்டு பேசிக்கிட்டே இருப்பாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த வாட்டி அதை நான் உங்களோட சேர்ந்து செய்ய போகிறேன். என்னென்ன குறிப்புகள் நம்ம கேட்கணும் ஜாதகத்துக்கு கணிக்கிறதுக்கு, சரியா? இப்போ ஒரு குழந்தை பிறக்கிறது, ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு. சில தரப்பினருடைய குடும்ப வழக்க பிரகாரம் குழந்தை பிறந்த உடனேயே ஜாதகரணம் நாமகரணம்னு பண்ணுவாங்க. அதாவது குழந்தை பிறந்த உடனே சுத்தி புண்ணியாஜனம் பண்ணுவாங்க. சுத்தி புண்ணியாஜனம் பண்ணும் போதே ஜாதகரணம் அண்ட் நாமகரணம் அப்படிங்கிறது ரெண்டு சம்ஸ்காரங்கள் பண்ணுவாங்க. அப்படி என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த குழந்தை பிறந்த உடனே அது எந்த நாள் நட்சத்திரம் திதி யோக கரணத்தில் பிறந்திருக்கோ அதை வச்சு ஜாதகத்தை கணிப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த குழந்தைக்கு ஜாதகத்தை அடிப்படையில் பேரை சூட்டுவாங்க. இதுதான் வந்து நம்ம வேத காலத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்ட வழிமுறை. இதை வந்து இந்த நவீன முறை பிரகாரம் எல்லாத்தையுமே வந்து நம்ம ஆளுங்க வந்து குழம்பிடுவானுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்குன்னா டோ டு டிபி அப்படின்னு இந்த எழுத்துக்களில் தொடங்குற பேரை வைங்க, உங்கள் குழந்தை நல்லா இருக்கும் அப்படின்வாங்க. அது வந்து எந்த அடிப்படையில் சொல்கிறாங்கங்கிறது அவங்களுக்கும் தெரியாது, இவங்களுக்கும் தெரியாது. அதனால் அந்த மரபு முறை பிரகாரம் உங்கள் பேரெல்லாம் சூட்டுறீங்க அப்படின்னா God save you. யாருக்குமே குழந்தைங்களுக்கு பேர் சூட்டுறது அப்படிங்கிறது ஜாதகத்தின் அடிப்படையில் வச்சு தான் பண்ணணும். இதுக்காக தான் குறிப்பு வந்து ஜாதகரணம் நாமகரணம் இந்த ரெண்டு சம்ஸ்காரத்தையும் இணைச்சு பண்ணுவாங்க குழந்தை பிறந்து புண்ணியாச்சனத்தில். சரி, உங்கள் குடும்ப வழக்கம் என்னவோ அது பிரகாரம் நீங்கள் பண்ணிக்கங்க, அது வேண்டான்னு சொல்லலை. பட் இப்போ உங்ககிட்ட யாராவது ஜாதகம் எழுதணும், எனக்கு குறிப்புகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் நீங்கள் எந்த குறிப்பை கேட்கணும், அதுதான் வந்து இந்த வகுப்புகளில் நம்ம சொல்ல போகிறது. ஸோ முதல்ல நம்ம என்ன கேட்கணும் அப்படின்னா, எந்த தேதி, பிறந்த தேதி. முதல்ல கேட்க வேண்டியது பிறந்த தேதி. பிறந்த தேதி, பிறந்த
நாள்,
நேரம்,
நேரம், நேரம்,
பிறந்த தேதி. இரண்டாவதா நீங்க கேட்கணும் பிறந்த நேரம். மூன்றாவது பிறந்த இடம்.
பிறந்த இடம்.
இப்போ இதுக்குள்ள ஒன்னொன்றுத்துக்கும் ஒரு அணுகுமுறை இருக்கு. அதை நம்ம இந்த வகுப்புல பார்க்கலாம். பிறந்த தேதி அப்படின்னு இருக்கும்போது, இப்போ ஒரு குழந்தை அமெரிக்காவில் பிறந்திருக்குன்னு வச்சுப்போம். இன்னைக்கு அமெரிக்காவில் வந்து 5ஆம் தேதி மே, ரொம்ப ஈஸி. அமெரிக்காவில் வந்து இதை இப்படி எழுதுவாங்க. பட் அதே குழந்தை இந்தியாவில் இது வந்து எந்த ஊரில் பிறந்ததுனால இந்த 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 வழிமுறை உங்களுக்கு தப்பாக தெரியாது. ஆனால் இப்போ ஒரு குழந்தை வந்து ஜூன் 2ஆம் தேதி பிறந்திருக்குன்னு வச்சுப்போம். அமெரிக்காவில் அதை எப்படி எழுதுவாங்க? இப்படி எழுதுவாங்க. ஏன்னா அமெரிக்காவில் முதல்ல மாதத்தை போட்டுருவாங்க, அடுத்தது தான் நாள், அடுத்தது தான் வருடம். இது அமெரிக்கா முறை பிரகாரம். இப்போ யாராவது உங்களுக்கு எழுதி உங்களுக்கு குறிப்பு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, My child was born on 06/02/2017 அப்படின்னு ஒரு டேட் கொடுத்தாங்கன்னு வைங்க. நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும், இந்த மாதிரி இருக்கிறதுக்கு பதிலாக முதல்ல நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கணும். எப்படி கிளாரிஃபை பண்ணுறீங்க? இதுவா இல்லை இதுவா? ஸோ இந்த மாதிரி அவங்க தேதி கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு குழப்பங்கள் நேரும். நான் இந்தியாவிலே இருந்திருக்கேன், சிங்கப்பூர்ல, ஆஸ்திரேலியாவில் இருந்திருக்கேன், அமெரிக்காவில் இருந்துட்டுருக்கேன். ஸோ இந்த மாதிரி குறிப்பு கொடுத்தாங்கன்னா முதல் குழப்பம் வரும். முதல்ல அது எதை மீன் பண்ணுறாங்கன்றது அவங்ககிட்டயே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க. இது 2ஆம் தேதி ஜூனா இல்லை 6ஆம் தேதி பிப்ரவரியா, முதல்ல அதை தெளிவு பண்ணிக்கோங்க. ஓகே, இது டேட் வாரியாக, பிறந்த தேதி வாரியாக நமக்கு ஏற்படும் குழப்பங்கள், முதல்ல அதை சரிப்படுத்திக்கோங்க. சரியா? ஸோ இது முதல் கண் முடிஞ்சது. அடுத்தது பிறந்த நேரத்தில் ஏற்படும் சில சில குழப்பங்கள். சில பேர் என்ன சொல்லுவாங்க, ஒரு குழந்தை 1 மணிக்கு பிறந்ததுன்னு வச்சுக்கோ, ராத்திரி, பகல்னா பிரச்சனையே கிடையாது. ராத்திரி 1 மணிக்கு ஒரு குழந்தை பிறந்தது. உதாரணத்துக்கு 4ஆம் தேதி மே 2017 ஒரு குழந்தை ராத்திரி 1 AM பிறந்திருக்கு வச்சுப்போம். நீங்கள் முதல் வேலையாக என்ன பண்ணணும் அவங்க கிட்ட அப்படின்னா, இது என்ன 3ஆம் தேதி 12 மணி, 3ஆம் தேதி தூங்கும்போது எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்களா 3ஆம் தேதி, அந்த நைட் டைமில் பிறந்ததா இல்லை 4ஆம் தேதி நைட்டு பிறந்ததா? ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நம்ம நாள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நாள் எண்ட் பண்ணுறதுலாம் பெரிய குழப்பம் இருக்குது. இந்த இங்கிலீஷ் கேலண்டர் பிரகாரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ராத்திரி 12 மணியோட அடுத்த நாள் வந்துருச்சு அப்படின்பாங்க. நம்ம இந்தியன் கணக்கு பிரகாரம், வேதகால கணக்கு பிரகாரம் ஒரு நாள் அப்படிங்கிறது இன்னைக்கு சூரிய உதயம்லேருந்து நாளைக்கு சூரிய உதயம் வரைக்கும். இப்படி ஒரு குழப்பங்கள் இருக்கிறதுனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் தெளிவாக. இந்த மாதிரி ஏதாவது ராத்திரி நேரத்தில் மிட் நைட்டை தாண்டி குழந்தை பிறந்ததுன்னா அது எந்த நாளில் பிறந்ததுங்கிறத முதல்ல தெளிவுபடுத்திக்கோங்க. தெளிவுபடுத்திக்கிட்டு அதை நீங்கள் சரிப்படுத்திக்கோங்க. ஓகே, இப்போ பிறந்த தேதியில் ஏற்படும் குழப்பங்களை பற்றி பார்த்தாச்சு, பிறந்த நேரத்தில் என்ன குழப்பங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. இதில் இன்னொரு ஒரு பிரிவு இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட ஜாதகத்தை கணிக்க கொடுக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என் குழந்தை வந்து மத்தியானம் 1:30க்கு பிறந்ததுங்க அப்படிங்கிறாங்க. நிஜமாலுமே அந்த குழந்தை 1:30 தான் பிறந்ததா, இல்லை 1:20க்கு பிறந்த குழந்தைய ரவுண்ட் ஆஃப் பண்ணி 1:30 அப்படிங்கிறாங்களா, நமக்கு தெரியாது. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டைமை ரவுண்ட் ஆஃப் பண்ணிடுவாங்க. அது வந்து மீன் அவங்கள தப்பு சொல்லலை நாங்கள், பட் டைமை ரவுண்ட் ஆஃப் பண்ணுறதுங்கிறது ஒரு டெண்டன்சி.
ஸோ இப்போ வந்து நியரஸ்ட் 5 மினிட்ஸோ நியரஸ்ட் 10 மினிட்ஸோ டைமை ரவுண்ட் பண்ணுவாங்க. இது எந்த மாதிரி நேரங்களில் குழப்பங்கள் ஏற்படும் அப்படின்னா, நீங்கள் வந்து யாராவது ஒரு ட்வின்ஸ் ஜாதகத்தை போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரே தாயின் வயிற்றுல அடுத்தடுத்து பிறந்த இரட்டையர்கள் ஜாதகம் போடுறீங்க அப்படின்னா, அவன் அந்த மாதிரி நேரத்தில் வந்து உங்களுக்கு சரியான துல்லியமான பிறந்த நேரம் வேணும். குழந்தையோட பர்த் டைம் ரவுண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு குழந்தைங்களும் ஒரே பலன் தான் கொடுப்பீங்க. அது வந்து சாத்தியமாகாது. ஏன்னா என் கண்பட நான் எத்தனையோ ட்வின் குழந்தைங்களுக்கு ஜாதகம் எழுதி கொடுத்துருக்கேன். எத்தனையோ ட்வின்ஸாக பிறந்த பெரியவங்களுடைய ஜாதகத்தை வந்து அனலைஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் இருக்கிறதே கிடையாது. ஸோ அதை ஏன் அவ்வளோ ஒரு மாறுபாடுகள் ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம பின்வரும் வகுப்புகளில் ரொம்ப அட்வான்ஸ் லெவலில் நம்ம அதெல்லாம் படிப்போம். பட் இப்போ வந்து உங்களுக்கு தேவை சரியான நேரம். அப்போ அந்த நேரம் வந்து சரியாக இருக்கா அப்படின்னா அது எவ்வளோ ரவுண்டட் ஆஃப் பண்ணிக்கிறாங்கன்றதையும் ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. 5 நிமிஷம் 5 நிமிஷம் அப்ராக்சிமேஷனா இல்லை அரை மணி நேரம் அப்ராக்சிமேஷனா, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சரியான அணுகுமுறைகளை வச்சு அந்த நேரத்தை சரி பார்க்கணும். நேரத்தை சரி பார்க்காம நம்ம ஜாதகம் போடுறது வந்து எப்படின்னா, புள்ளியை கோண கோணலாக வச்சு கோலம் போடுற மாதிரி. புள்ளிகளை சரியாக வச்சாதான் கோலம் அழகாக வரும். அதே மாதிரி தான் நீங்கள் நேரத்தை சரி பார்த்து ஜாதகம் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் ஜாதகத்தை பார்க்கறது கரெக்டாக ப்ரெடிக்ஷன் கொடுக்க முடியும். நீங்கள் நேரத்தை தப்பாக வச்சு நீங்கள் என்னதான் சூப்பராக அனலைஸ் பண்ணாலும் உங்களால் ப்ரெடிக்ஷன் கொடுக்கறது அது யாருக்குமே பிரயோஜனப்படாது. அதுதான் நான் இப்போ இந்த வகுப்பில் ரொம்ப அடித்து சொல்ல விருப்பக்கூடிய ஒரு விஷயம். கடைசியாக பிறந்த இடம். இதில் என்னுடைய 25 26 காலமாக நான் பார்த்தது அதிகபட்ச முரண்பாடு இந்த பிறந்த இடத்துல இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு குழந்தை அமெரிக்காவில் நியூயார்க்கில் பிறக்குதுன்னு வச்சுப்போம். நியூயார்க்கில் இன்னைக்கு 5ஆம் தேதி மே 2017. இப்போ நியூயார்க்கில் டைம் 9:40. ஸோ நியூயார்க்கில் சாயந்தரம் 9:30க்கு ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னு வச்சுப்போம் நியூயார்க் நகரத்தில். சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நியூயார்க்கில் பிறந்த ஒரு குழந்தைக்கு அவங்க ரொம்ப சூப்பராக அந்த டைம் அப்படியே இந்தியா டைமுக்காக மாற்றி இது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 5ஆம் தேதி மே சாயந்தரம் 9:30க்கு நியூயார்க்கில் பிறந்த குழந்தை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியாவில் காலங்காத்தால் என்ன டைமு, 6ஆம் தேதி மே காலங்காத்தால 7 மணி அப்படின்னு சொல்லி ஜாதகத்தை போட்டுறாங்க. அது கரெக்டாப்பா?
இல்லை.
ஏன்? காரணம் என்ன அப்படின்னா, நியூயார்க்கில் உங்களுக்கு சூரிய உதயமோ, உங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் சென்னையை சேர்ந்தவங்களும் வச்சுப்போம், சென்னையில் டைம் வந்து 6ஆம் தேதி மே காலங்காத்தால 7 மணிக்கு. இந்த 9:30யும் சென்னையில் இருக்கிற 7 மணியும் முதல் ஒன்றா லக்னமே மாறுபடுமே.
அது மாத்திரம் இல்லாமல் சரி லக்னம் மாறுபடலைன்னா கூட வச்சுப்போம், விட்டுருங்க, அது கூட ரெண்டாம் பட்சம். நியூயார்க்கோட சூரிய உதயமும் சென்னை நகரத்தோட சூரிய உதயமும் ஈவன் அதே ஒரே நாளாக இருந்தாலும் ஒன்றா இருக்குமா?
இல்லை.
இல்லையே. ஏன்னா சென்னை பூமத்திய ரேகையிலேருந்து 13 டிகிரியில் இருக்குது, 13 டிகிரி வடக்கில் இருக்குது பூமத்திய ரேகையிலேருந்து. பட் நியூயார்க் நகரம் பூமத்திய ரேகையிலேருந்து 40 டிகிரி வடக்கில் இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து நேரம்ங்கிறது எக்ஸாக்டாக நீங்கள் மேப் பண்ணால் கூட உங்களுக்கு ஜாதகம் தப்பாக வரும். ஸோ நான் உங்ககிட்ட என்ன கணிஞ்சு பணிஞ்சு கேட்டுக்கிறேன் அப்படின்னா, அமெரிக்காவில் பிறந்த குழந்தைக்கு நீங்கள் இந்தியாவில் ஜாதகம் எழுதுங்க, இல்லை எங்கே வேணால் ஜாதகம் எழுதுங்க, பட் கரெக்டான ஊரோடைய லாட்டிடியூட் லாங்கிடியூடை வச்சு கரெக்டான சூரிய உதயத்தை வச்சுக்கிட்டு ஜாதகம் எழுதுனா அது கரெக்டாக இருக்கும். அதனால தான் நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னா, பிறந்த இடம் ரொம்பவே முக்கியம். ஏன்னா அது சூரிய உதயத்துலேருந்து லக்ன இருப்புலேருந்து எல்லா விஷயத்துலேயும் நமக்கு வேரியேஷன் வரும். ஸோ பிறந்த இடம் அப்படிங்கிறது எந்த நகரம், மாநிலம் மற்றும் நாடு. நகரம், மாநிலம், நாடு, இந்த அளவுக்கு எங்களுக்கு விலாவரியாக நம்ம கொடுத்தோம்னா தான் நம்ம துல்லியமாக ஜாதகத்தை போட முடியும். சில பேர் உதாரணத்துக்கு சிங்கப்பூர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சிங்கப்பூர்ன்றது ரொம்ப ஒரு சின்ன ஒரு நகரம், அதுதான் மாநிலமும் சரி அதுதான் நாடுமே சரி. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து எந்த பிறந்த இடம் அப்படின்னா சிங்கப்பூர் அப்படின்னு இருந்தாலே போதும். அதை வச்சு நம்ம ஜாதகத்தை கணிச்சு முடிச்சிடலாம். ஸோ திரும்பவும் நம்ம வருவோம் இந்த விஷயத்துக்காக ஒரு குவிக்காக பார்க்குறதுக்கு. ஒரு ஜாதகம் கணிக்கிறதுக்கு நமக்கு தேவையான குறிப்புகள் மூன்றே மூன்று தான். பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அந்த பிறந்த இடம்ன்றது எப்படி இருக்கணும்? நகரம், மாநிலம், நாடு. இல்லை அது ரொம்ப பெரிய நகரம், பாம்பே, கல்கட்டா அப்படின்னா அந்த லொக்காலிட்டியும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாம்பேயில் மாட்டுங்கால ஒரு குழந்தை பிறந்ததுன்னா மாட்டுங்கா, மும்பை, மகாராஷ்டிரா, இந்தியா அப்படின்னு போட்டுக்கலாம். அதே மாதிரி சென்னை மாதிரி ஒரு பெரிய நகரமாக இருந்ததுன்னா சென்னையிலன்னா அசோக் நகர், சென்னை, தமிழ்நாடு, இந்தியா அப்படின்ற ஒரு குறிப்போடு இருந்தாங்கன்னா நம்ம கரெக்டாக எந்த இடத்துல பிறந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்து பண்ணிக்கலாம். இது தவிர்த்து அந்த ஜாதகர் ஆணா பொண்ணா அப்படின்னு இருந்தால் அது வந்து இன்னும் ஒரு அதிகபட்சம் ஒரு கணிப்புக்கு ஒரு உதவியாக இருக்கும். இதுதான் நம்ம ஜாதகத்தை கணிக்கிறதுக்கு தேவையான குறிப்புகள். இந்த வகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வகுப்பில் நம்ம போன தூரத்தை வச்சு லைக் எவ்வளோ டீப்பாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோன்றதை வச்சு நீங்கள் இதை நல்லா புரிஞ்சுப்பீங்கன்னு எதிர்பார்க்குறேன். ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நம்மளுடைய யூடியூப் வீடியோவில் கமெண்ட் எழுதுங்க. புரியலைன்னா எங்களுக்கு வந்து இமெயில் பண்ணுங்கள். புரியலைன்னா திரும்ப திரும்ப இந்த வகுப்புகளை போட்டு கேட்டு பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.